Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம ரோகிணியை வச்சு செய்கிறாங்க நம்ம விஜயா. ரோகிணியை வந்துட்டு ஒவ்வொரு பரிகாரமும் செய்ய வைக்கிறாங்க. அங்கே பிரதர்சனம் பண்ணுறாங்க. கையிலேயே வந்துட்டு கற்பூரத்தை ஏற்றி 3 சுற்று சுற்றணும் அப்படிங்கிறாங்க. ரோகிணி ரொம்ப அப்படியே டயர்டாகிட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே ஸ்ருதியெல்லாம் வந்துட்டு ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பரிகாரம் அப்படின்ட்டு. முத்துவும் வராரு. அங்கே வாசலில் வந்துட்டு ஜீவா காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு ஏசியெல்லாம் போட்டு விட்டுட்டு வராரு. வந்தவுடனே பார்த்துட்டு, என்ன பார்லர் அம்மாவை இந்த மாதிரி கசக்கி புளியிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. வழக்கம் போல் எப்போதுமே முத்து கலாய்க்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. உடனே என்னன்னா எல்லோரும் சுற்றி ரவுண்டு வராங்க. அதுக்கப்புறம் போயிட்டு பரிகாரம் முடிஞ்சிருச்சு. சாமிகிட்ட போயிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே ரொம்ப டயர்டாகி நிற்கிறாங்க நம்ம ரோஹிணி. அப்போ வந்து குருக்கள் வந்து அப்பா பேரை சொல்லுமா அர்ச்சனை பண்ணணுன்னு சொல்லி கேட்குறாரு. அப்பா பேரை கேட்டோன்னே அவங்க திரு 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 திருன்னு முழிக்கிறாங்க. ஏம்மா அப்பா பேரை தானம்மா கேட்டேன், அது எதுக்குமா இவ்வளோ தயங்குற சொல்லுன்னொன்னே தனம்னு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா பேர் தனம்ல, தனம்னு ஆரம்பித்து தனம்னா பொம்பளை பேரெல்லாம் வருது அப்படின்னா இல்லை தனசேகர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நட்சத்திரம் ராசி சொல்லுமா அப்படின்னோடனே மேச ராசி பூச நட்சத்திரங்கிறாங்க. மேச ராசியில் வந்துட்டு பூச நட்சத்திரம் வராதே, பூச நட்சத்திரம் கடகராசிக்குள்ள வரும் அப்படின்னோடனே திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, ஏன் உனக்கு உங்கள் அப்பாவோட ராசி நட்சத்திரம் கூடவா உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க பக்கத்தில் நம்ம மீனா அவங்க தான் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்களே, அவங்க உடனே வந்துட்டு சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, மேச ராசியில் வந்துட்டு 3 நட்சத்திரம் வரும்னு அந்த 3 அஸ்வினி பரணி இன்னும் ஏதோ நட்சத்திரம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்துட்டு டக்குன்னு இவங்க உஷாராகிட்டாங்க. உடனே வந்துட்டு ஆமாம் அஸ்வினி நட்சத்திரம்ன்ட்டாங்க. உடனே வந்துட்டு சரின்னு அர்ச்சனை பண்ணுறாரு. அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு சொல்கிறாரு, இதோட பரிகாரம் முடியலம்மா, இதுக்கப்புறம் தான் இப்போ காப்பு கட்டுங்கன்னு சொல்லி கையில் காப்பு கட்ட சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து நீ உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்ணும் 48 நாள், 48 நாள் நீ தரையில் தான் படுத்து தூங்கணும். அதுவும் இல்லாமல் உன்னோட வேலையை நீயே தான் செஞ்சுக்கணும், நீ சாப்பிட்றத நீயே சமைச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாரு. வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு விஜயா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. இப்போ முத்து வந்து நான் கிளம்புறேன்னு அவரும் போயிட்டார். போயிட்டாருனாக்கா அதுக்கிடையில என்ன நடக்குதுனாக்கா, பரிகாரம் நடந்துகிட்டு இருக்கும்போதே மனோஜிக்கு ஃபோன் வருது. ஃபோனு வந்தோடனே இவர் டவர் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நின்று பேசுகிறாரு. கரெக்டாக அந்த முத்துவோட கார் கிடக்கிற இடத்துல வந்து நின்று பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வந்து ஜீவா என்ன பண்ணுறாங்க, உள்ளேயே உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சும்மா காரை விட்டு வெளியில் எழுந்திரிச்சு வந்து நின்று அவங்க செல்லை பார்த்துட்டு இருக்காங்க. டக்குன்னு மனோஜி ஃபோன் பேசிக்கிட்டு வெளியில் வந்தார் பாருங்க, பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு டக்குன்னு மனோஜிக்கு தெரியாமல் ஓடி போயிட்டு உள்ளே காருக்குள்ளே அப்படியே பதுங்கிட்டாங்க. மனோஜ் அந்த கார் பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு கார் கண்ணாடியிலெல்லாம் முகத்தையெல்லாம் சரி பண்ணுறாரு. ஆனால் உள்ளே இருக்கிறவங்க அந்தளவுக்கு வெளியில் தெரியல.
ஜீவா வந்து மனோஜை உத்து பார்க்குறாங்க, ஐயோ மாட்டிக்குவோமோ என்னமோ தெரிலையேன்ட்டு. அதுக்குள்ளே முத்து வந்துடுறாரு. முத்து வந்தோடனே மனோஜை நவுரு அந்தாண்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காரை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரோஹிணி என்னன்னாக்கா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த பரிகாரம்லாம் பண்ணதும் அவங்களுக்கு ரொம்ப டயர்டாகிடுது. இப்போ வந்துட்டு நம்ம நித்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதை மாதிரி வந்து அவங்கள புரிஞ்சிக்கவே முடியல, என் மாமியாரை வந்து நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சேன், இப்போ தான் தெரியுது அவங்க முத்து சும்மா தேவையில்லாத கதையெல்லாம் பேசுவார்ல, அது எப்படின்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டு இருக்காரு அவர். ஐயோ ஓவராக பண்ணுறாங்க, என்னால் தாங்கவே முடியல, சாமிங்கிற பேரில் என்னை வந்துட்டு ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன் எங்கள் அப்பாவை பற்றி, அதுக்கு இவ்வளோ அளவுக்கு என்னை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு புலம்புறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி விடு பரவாயில்ல, எப்படியோ ஒரு நல்ல விஷயம் தானே, நீ சொன்ன பொய்யை வந்து உங்கள் மாமியார் வந்துட்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க, அப்போ உங்கள் அப்பா இருக்காருன்னா அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க, அதனால் உனக்கு இதுவும் நல்ல விஷயம் தானே விடு, இதோட சேர்ந்து உனக்கு நிறையா பிரச்சனை இருக்குல்ல, அதனால் வந்து அந்த விரதத்தை வந்து அந்த பிரச்சனைங்களுக்கு வந்துட்டு நீ பரிகாரம் செய்கிற மாதிரி நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அவங்க ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்றாங்க சிக்கனு. இவங்க எனக்கு ஒன்று கொடு அப்படிங்கிறாங்க இவங்க ரோகிணி, காலையிலேருந்து நான் சாப்பிட்ல அப்படின்னு. கம்முன்னு இரு, விரதம் இருக்க, விரதத்தை வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணு, இடையில வந்து ஏதாவது இந்த மாதிரிலாம் சொதப்புனீன்னா சாமி குத்தம் ஆகிடும், அப்புறம் உனக்கு தான் தண்டனை கிடைக்கும் அப்படின்னோடனே அதோட நீ வந்துற போய் அங்கே உட்காந்து அப்புறம் சொல்கிறாங்க, இப்போ வந்துட்டு எனக்கு என்ன தெரியுமா தோணுது, பேசாமல் வந்துட்டு மனோஜ் வந்துட்டு கனடா போகிறேன்னு சொன்னான்ல, அவனுக்கு 14 லட்சத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவன் அங்கே போயிட்டு வேலை கிடச்சி செட்டில் ஆகிட்டானா நானும் அவன் கூடவே போய் செட்டில் ஆகிடலான்னு நினைக்கிறேன், இவங்க கூடலாம் இருந்து சமாளிக்க முடியாது என்னால் தாங்கவே முடியல அப்படிங்கிறாங்க. ஓ நல்ல முடிவு தான், அதை செய், 14 லட்சம் எப்படி ரெடி பண்ணுவ அப்படின்னு அதை யோசிக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா உட்காந்து பெட்டில் உட்காந்து சோகமாக உட்காந்துருக்காங்க ரோகிணி. அங்கேருந்து மனோஜ் வந்துட்டு ஏன் டயர்டாக இருக்க, வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. வந்துட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இந்த பரிகாரம்லாம் பண்ணது, இன்னும் 48 நாள் நான் என்ன பண்ண போகிறேனே தெரில, உங்கள் அம்மா ரொம்ப என்ன டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தான், உங்கள் அப்பாவுக்காக தானே பண்ணுறாங்க, அப்போ தானே உங்கள் அப்பா வெளியில் வருவார், பொறுமையாக இரு அப்படிங்கிறாரு. கை தானே உனக்கு வலிக்குது, நான் அமுக்கி விட்றேன் இரு அப்படின்னு கையெல்லாம் பிடிச்சி விட்றாரு பாருங்க. விஜயா அதுக்கிட்டே உள்ளே வந்து திட்டுறாங்க, 48 நாள் அவள் கிட்டேயே நீ நெருங்கக்கூடாது, போடா வெளியில் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா நம்ம ஸ்ருதி வந்துட்டு அவங்களுக்கு மீன் சாப்பிட்ணும் மாதிரி இருக்குதான், அவங்க ஆர்டர் பண்ண போகிறேங்கிறாங்க. அதுக்கிட்டே ரவி வந்துட்டு இல்லை வேணாம் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நான் மறுபடியும் சாப்பிட்லாம் அப்படிங்கிறாரு. அது மீனா வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு இருந்தோ ரெடி பண்ணிட்டேன் இருங்க அவசரப்படாதீங்க, இந்த செஞ்சுட்டேன் சாப்பிட்லாம் அப்படின்னா. இல்லை எனக்கு மீன் சாப்பிட்ணும் மாதிரி இருக்குது மீனா, நான் ஆர்டர் பண்ண போகிறேன் வெளியில், உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள் உங்களுக்கும் வாங்கி தரேன் அப்படின்னா. இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னா உடனே விஜயா வந்துட்டாங்க. வீட்டில் வந்துட்டு ஒருத்தவங்க விரதம் இருக்கும்போது நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது, அது என்ன இது மீன் சாப்பிட்றது சிக்கன் சாப்பிட்றது அதெல்லாம் வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னோடனே உடனே மீனா சொல்கிறாங்க, சரி நான் இதை சமைச்சிட்றேன் நீங்கள் சாப்பிடுங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் அண்ணாமலையும் அதுதான் சொல்கிறாரு, வீட்டில் ஒருத்தவங்க விரதம் இருக்கும்போது நம்மளும் வந்துட்டு அவங்க கூட சேர்ந்து தான் விரதம் இருக்கணும், நம்ம எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாரு. சரி, முத்து அங்கேருந்து வந்து வழக்கமாக ரோகிணியை கலாய்க்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. எப்போதும் துணிக்கடை விளம்பரத்தில் நிற்கிற மாதிரி அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, இன்றைக்கி என்ன புளிஞ்சு போட்ட துணி மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. பார்லர் அம்மா என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலாய்க்கிறாரு அவர். எப்போதும் வழக்கமாக ரோஹிணி எப்படியெல்லாம் கலாய்ப்பாரோ அது மாதிரி. பரவாயில்ல, மலேசியாவில் உங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கார்ல, நீங்கள் பண்ணுற பரிகாரத்தில் கண்டிப்பாக வெளியில் வந்துடுவார், கவலையே படாத அப்படிங்கிறாரு. ரோஹிணி சொல்கிறாங்க, ஏற்கனவே நான் வந்துட்டு ரொம்ப உடம்பெல்லாம் வலிக்குது, டென்ஷனில் இருக்கேன், உன் தம்பியை வாயை மூடிட்டு இருக்க சொல்லு அப்படின்ட்டு. உடனே ரவிக்கிட்ட போகிறாரு. ரவி, இதை இந்த பரிகாரம்லாம் நீயும் பார்த்து வச்சுக்க, மனோஜோட மாமனார் வந்துட்டு ஜெயிலில் இருக்கார், அந்த அம்மா வந்து பரிகாரம் பண்ணுது, நாளைக்கு ஓ மாமனார் உள்ளே போயிட்டாலும் ஒய்ஃபு தான் இதெல்லாம் பண்ணணும் பார்த்துக்க அப்படின்னு வேணா ஸ்ருதி எங்கப்பா இதுக்கு ஜெயிலுக்கு போக போகிறாரு அப்படின்னா சும்மா தான் கலாய்க்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இதோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னு கேட்டாக்கா, சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணிக்கு பிடிச்சதெல்லாம் செய்யி அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே முத்து சொல்கிறாரு, நேத்தியா குருக்கள் சொன்னது என்ன காலையில் சொன்னது மறந்துட்டீங்களா? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க தான் செஞ்சுக்கணும், உப்பு போடாமல் சாப்பிட்ணும், எதுவும் வித விதமாலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரே, மறந்துட்டீங்களா? அவங்களுக்கு தேவையானதை அவங்களே தான் செஞ்சுக்கணும், பார்லர் அம்மாவுக்கு என்ன வேணுமோ அதுதான் அதுவே தான் செஞ்சுக்கணும், தெரியாதான்னொன்னே உடனே ரோஹிணி அப்படியே முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. ஏன் என்னை பார்த்து முறைக்கிற? உங்கள் அப்பா வந்து ஜெயிலேருந்து வெளியில் வரணும்ல, அப்போ இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. இதோட இருக்குது நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. நம்ம பார்லரு அம்மா ரோஹிணி வந்து போய் சமையல் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. ரோஹிணி சாப்பிட போகிறாங்க. அதுக்குள்ளே முத்து சொல்கிறாரு, பார்லர் அம்மா மறந்துட்டியா, நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, விரதம் தானே இருக்கணும், நீ எதுக்கு சாப்பிட்றப்ப அப்படின்னோன்னா என்ன விஜயா, ஆமாம் இல்லை நான் மறந்தே போயிட்டேன், நீ தான் ஒரு வேளை தானே சாப்பிடணும், நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல, எந்திரி எந்திரி நீயும் வந்து உட்காந்துட்ட சாப்பிட்றதுக்கு அப்படின்னோன்னே ரோஹிணிக்கு அப்படியே டென்ஷன் தாங்க முடியல, முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. அதுக்குன்னு பரிகாரம் பண்ணுறேன்ட்டு ரோஹிணிக்கு பயங்கர பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க விஜயா. அதாவது உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே ரோஹிணிக்கு வந்து இதை மாதிரி நிலமை. உண்மை தெரிஞ்சிருச்சின்னு வைங்க, ரோஹிணிக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த இருக்குது, ரோஹிணியோட அப்பா இல்லை, ரோஹிணி ஏழை விட்டு பொண்ணு, இதெல்லாம் தெரிஞ்சிச்சின்னா விஜயாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதை ரோஹிணி தான் யோசித்து பார்க்கணும். நம்ம இவ்வளோ பணக்காரங்களாக இருக்கோம்னு தெரிஞ்சு நம்ம அப்பா ஜெயிலில் இருக்கார், வெளியில் வரணுன்ட்டு இதெல்லாம் நம்மளை பண்ண வைக்கிறாங்க அவங்க. நாளைக்கு நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சால் நம்ம நிலமை என்ன ஆகும்? நம்ம கொஞ்சம் அடக்கியே தான் வாசிக்கணும்னு அவங்க பண்ணுறது கிடையாது. அவங்க வந்துட்டு என்னன்னாக்கா அதை பின்னாடி நடக்கிறத யோசிக்கிறதே கிடையாது. இப்போ என்னவோ அதை ஃபாலோ பண்ணுவோன்ட்டு பணக்காரகத்திலே அவங்க நின்றுட்டு இருக்காங்க ரோஹிணி.
ஸ்ருதி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அட கடவுளே என்னடா இது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாத்தையும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீனா ரோகிணி பக்கம் பேசினாலும் அவங்களுக்கு விஜயாவுக்கு வந்துட்டு உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணியும் பேச முடியல. ஐயோ பாவம் அவங்க மலேசியாவில் வளர்ந்த பொண்ணு இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது உன் வேலையை பாரு அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. அவங்களுக்கு அதுதான் வேணும் ரோகிணிக்கு நல்லா. எதுக்கு பொய்? உண்மையை சொல்லி ஒருத்தவங்களை வந்து நம்ம மறுமணம் பண்ணுறது தப்பான விஷயம்னு சொல்ல மாட்டேன். ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணுறேன்னா உண்மையை சொல்லி நீ வந்து கல்யாணம் பண்ணிடணும். உன்னுடைய விஷயம் எல்லாம் தெரிஞ்சு ஒருத்தவன் கல்யாணம் பண்ணுறான்னா அதுதான் உண்மை. ஒன்றுமே எல்லாத்தையும் போட்டு முழு பூசணிக்காவை சோற்றுல மறைக்கிற மாதிரி ஒரு குழந்தையே மறைச்சிட்டு நீ கல்யாணம் பண்ணுற. சரி அந்த பொய்யை விடுங்க. அம்மா தான் உயிரோடு இருக்காங்க, அம்மாவை செத்துட்டாங்கன்ட்டாங்க. அப்பா உயிர் இல்லாத அப்பாவை செத்துப்போன அப்பாவை வந்து உயிரோடு இருக்கார். அதுவும் மலேசியாவில் வந்துட்டு 4-5 ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தும். இதெல்லாம் தேவையில்லாத பொய் தானே. அந்த பொய்யை சொல்லிட்டு தானே இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, ஊருப்பட்ட கடனை வாங்கி வச்சுக்கிட்டு. இது பத்தாதான் இப்போ வந்து 14 லட்சம் மனோஜிக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறாங்களாம். அவர் கனடாவில் போயிட்டு அங்கே அப்படியே தங்கி வேலை பார்க்க போகிற மாதிரி. அதையும் அவர் என்ன பண்ணுவார், அழகாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு 3 நாளில் திரும்பி வீட்டுக்கு வந்துடுவார். என்னாலெல்லாம் அங்கே இருக்க முடியாது அப்படின்ட்டு. பார்க்கலாம். இப்போ ஜீவா வேறு வந்திருக்காங்க. முத்துவோட காரில் தான் அவங்க திரும்ப கனடா போகிற வரைக்கும் முத்துவோட காரில் தான் எங்கே போனாலும் போவேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அதுக்குள்ளே முத்து வந்து கண்டுபிடிக்க போகிறாரா இல்லை விட்டுருவாரா என்னங்கிறது தெரில. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. ரோகிணிக்கு கொடுத்துருக்குற இந்த பரிகாரங்கிற பேரில் விஜயா சொல்லியிருக்கிறது வந்து ரோகிணிக்கு தேவைதானா தேவையில்லையா? கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள். ரோகிணிக்கு வந்துட்டு இது ஒரு தண்டனை தான், பொய் சொன்னதுக்கான தண்டனை. ஆனாலுமே அவங்க நித்யா சொல்கிறா, அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறது கரெக்டு. நீ உங்கள் அப்பாவுக்காக இல்லாட்டி போனாலும் உனக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகணுன்ட்டு இந்த விரதத்தை வந்து நீ அதுக்கு அதை செய்கிற மாதிரி நினச்சிக்கோ அப்படின்னு அவங்க நல்லது தான் சொல்கிறாங்க. ஒரு சாமிக்கு செய்கிறத வந்துட்டு அவங்க அந்த விஷயத்துக்கு இல்லாட்டி போனாலும் மனசுக்குள்ளே அவங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் சரியாகணும். என் வாழ்க்கை வந்துட்டு ஏதோ நான் தெரியாமல் பொய் சொல்லி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டேன், அந்த வாழ்க்கை எனக்கு நிரந்தரமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு உண்மை தெரிஞ்சால் கூட அந்த வீட்டில் என்னை வந்துட்டு ஏற்றுக்கணும் எல்லோரும் அப்படின்னு அந்த விரதத்தை வந்து அதுக்கு கூட அவங்க செய்யலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. நம்ம ரோகிணி அதை மாதிரி ஆளா? கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற கதையில் அவங்க ரோகிணி இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சிறகடிக்க ஆசையில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல். நன்றிங்க.